يا من صليت بكل الأنبياء.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பான சகோதரர்களும் சகோதரிகளும், இன்றைய உலகில் நாம் முன்னேறி வரும் வேகத்தை காணும்போது மனம் பெருமிதம் கொள்கிறது. ஆனால் அந்த வேகத்தில் நாம் மறந்து விடுகிறோம் நம்மை படைத்த அல்லாஹுவோடு தொடர்பு கொள்ளும் மிக பெரிய வாயிலான தொழுகையை. இளைஞர்களே, தொழுகை வெறும் உடற்பயிற்சி அல்ல. தொழுகை சில நிமிட கடமையும் அல்ல. தொழுகை நம் வாழ்க்கையின் இதயம். தொழுகை என்பது அது ஒரு நம்பிக்கையாளரின் உயிர் மூச்சு என்று கூட கூறலாம். நாம் தினமும் ஐந்து நேரம் தொழுகையை செய்வதன் அர்த்தம் என்ன தெரியுமா? அது ஐந்து முறை அல்லாஹுடன் நேரடி சந்திப்பு. அதிகாலை ஃபசரில், அதாவது அதிகாலை ஃபசரில் உலகமே தூங்கிக் கொண்டிருக்கும் போதும் நீ எழுந்து உன் ரப்பை வணங்குகிறாய் அல்லவா? அதுதான் உண்மையான வெற்றி. அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகிறான், தொழுகையை நிறுவுங்கள், நிச்சயமாக தொழுகை வெறுப்பு மற்றும் தீமைகளிலிருந்து தடுக்கிறது என்று. சூரா அல் அன்கபுத். இதன் அர்த்தம் என்ன? ஒரு இளைஞன் தொழுகையை கடைபிடித்தால் அவன் போதைப் பொருள், தவறான நட்பு, ஒழுக்கக்கேடு எதுவும் அவனை எளிதில் அணுக முடியாதல்லவா? நண்பர்களே, இன்றும் பல இளைஞர்கள் மன அழுத்தம், கவலை, சோர்வு என்று ஆள அழுகிறார்கள். ஆனால் தொழுகை செய்யும் போது மன அமைதி கிடைக்கிறது, இதயம் லேசாகிறது, மனதில் நம்பிக்கை உருவாகிறது. உன் வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமா? உன் இரவில் அமைதி வேண்டுமா? உன் இதயத்தில் ஒளி வேண்டுமா? அப்படியானால் உன் மண்டியிடும் இடத்தை தூசி படிய விடாதே. அதாவது தொழுகையை இடைவிடாமல் தொழுக கற்றுக்கொள். இளைஞர்களே, நாம் உலகத்தில் எத்தனை கனவுகள் வைத்திருக்கிறோம். ஆனால் கபுரு கல்லறையில் நம்மை அழைத்து செல்லும் ஒரே பயணம் நம் ஈமானும் நம் தொழுகையும் தான். இன்று நம் தொழுகையில் கவனம் செலுத்தினால் நாளை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்மீது கருணை செலுத்துவான். தொழுகை இஸ்லாத்தின் தூண். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்லாமின் தலை சிறந்த காரியம் இஸ்லாம், அதன் தூண் தொழுகை என்று. கியாமத்து நாளில் முதலில் கேட்கப்படும் விஷயம் என்னவென்றால் அதுவும் தொழுகைதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாமத்து நாளில் அடியாரின் செயல்களில் முதலில் கணக்கிடப்படும் விஷயம் தொழுகை. அது சரியாக இருந்தால் வெற்றி, அது கெட்டிருந்தால் தோல்வி. ஆதாரம் திர்மிதி. இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லுக்கிணங்க இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றே முடிவு செய்யலாம். யா அல்லாஹ், இனி என் வாழ்க்கையில் நான் தொழுகையை விட்டுவிட மாட்டேன் என்று. இதுதான் இளைஞர்களின் பெருமை, இதுதான் உண்மையான அடையாளம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவரையும் நேரான பாதையில் நடத்துவானாக. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவரையும் தொழுகையின் பக்கம் நிலைநிறுத்துவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
يا من صليت بكل الأنبياء.